வாழ்க வளமுடன். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உடலை காப்பதின் வழியாகவே இறை வழிபாடு செய்ய முடியுமா? சித்தர் பெருமகான் திருமூலர் சொல்லுவது சரியா? முதலில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாமா? மகான் திருமூலர் தன்னுடைய திருமந்திரம் கவி வழியாக இப்படிச் சொல்லுகிறார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்கிறார். எளிய தமிழில் புரிந்தாலும் கூட இன்னும் விளக்கமாக உதாரணமாகவே காண்போம்.
பொதுவாகவே இறை வழிபாடு என்பது என்ன, எப்படி நிகழ்கிறது என்று சிந்திப்போம். இறை வழிபாடு செய்யும் பொழுது நாம் அங்கே மனம் ஒன்றி போகிறோம். மீண்டும் நினைவுபடுத்த அந்த காட்சி நமக்குள்ளாக நிறைந்து விடுகிறது. எங்கோ வழிபாடு இடத்தில் நமக்கு வெளியே நாம் செய்த இறை வழிபாடு கண்களை மூடினால் இப்போது நமக்குள்ளாக நிகழ்கிறது. உண்மைதானே, இல்லையா? சிலர் இல்லவே இல்லை என்றும் நிரூபிக்க தயாராவார்கள். அது அவர்களின் வழக்கம். அதனால் அவர்களை அப்படியே விட்டுவிடலாமே. இந்த விளக்கமே அவர்களுக்கானது அல்ல, காணும் நமக்கானது.
எத்தனை முறை கண்மூடி நினைத்தாலும் அககாட்சியாக மலரும். மனிதனின் மனமே இறையாக மாறிடும். இந்த மாற்றங்களை விளக்கவே இறை வழிபாடு நிகழ்த்தப்பட்டது. ஆனால் அது ஓரளவில் அப்படியே நின்றுவிட்டது. தனக்குள் நிகழ்ந்ததை உணர்ந்து நம் உடலே கோவிலாக, மனமே கருவறையாக, மனதிற்குள் இறையைக் கண்டு வழிபட ஏற்பட்ட பழக்கமாகும். காரணம், அக்கால மக்களின் அறிவு வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை முறை அடிப்படையாகும். இன்றோ காலமும் மக்களின் அறிவும் வாழ்க்கை முறையும் உயர்ந்துவிட்டாலும் கூட வழக்கம் தொடர்கிறது. எனினும் பக்தி கனிதல் நன்று.
உடல் குறித்த அக்கறை யாருக்குமே எளிதில் வந்துவிடாது. திருமூலரும் இந்த உடல் அவசியமற்றதாக, களங்கமுள்ளதாக கருதியிருக்கிறார். ஆனால் இயற்கையை, உண்மையை, இறையை ஆராய்ந்த பொழுது உண்மை உணர்ந்தேன், உடம்பிற்குள்ளே உண்மையான இறை இருப்பதை அறிந்து கொண்டேன் என்கிறார். அந்த உண்மை அறிந்ததால் உடலை நான் பேணி காத்துக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் இவ்வுலகில் உடலாக, மனமாக, உயிராக இருக்கும் மட்டும் இறை வழிபாடு செய்யலாம். இதன் வழியாக இவ்வுடலை தக்கபடி பாதுகாத்து போற்றி பார்த்து கொண்டாலே இறை வழிபாடு ஆகும்.
தக்கபடி பாதுகாத்து போற்றி பார்த்து கொண்டால் என்பது உணவு, உழைப்பு, உறக்கம், புலன் இன்பம், எண்ணம் இந்த ஐந்திலும் குறையோ மிகையோ இல்லாமல் இருக்க வேண்டும். முக்கியமாக உடல் வளம், மனநலம், உயிர்காக்கும் உடற்பயிற்சி முக்கியம். இந்த உண்மைகள் வழியாகவே அஷ்டாங்க யோகமும் அமைக்கப்பட்டு இருப்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். இறை நமக்குள்ளாக இருக்கிறது என்ற கருத்தின் வழியிலேயே உடலை காப்பதே இறை வழிபாடு என்று சித்தர் பெருமகான் திருமூலர் சொல்லுகிறார் என்பதை இங்கே விளங்கிக் கொள்கிறோம். நாமும் அதை தொடர்வோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.